அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்றைக்கி ஒரு அருமையான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம மதுரைக்கு ஒரு நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வைகை டேம் தான் வந்திருக்கோம். நம்ம வைகை டேம் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி நம்ம வந்து வைகை டேம், அதாவது தேனி போனோம் ஒரு வேலையாக, அப்படியே நம்ம வைகை டேமையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைகை டேமை போய் சுற்றி பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் ஒரு சில பார்க்கெலாம் வச்சுருக்காங்க, அதில் வந்து மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த ட்ரெயின்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக மெயின்டைனே இல்லாமல் அப்படியே சும்மா தான் கிடக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த சம்மர் லீவில் தான் வந்து வருவாங்க. அந்த ஏப்ரல் மே ஜூன் அந்த டைமிங்கில் தான் ஆள் வருவாங்கன்ற காரணத்தினால இது அப்படியே வந்து இப்போதைக்கு வந்து சும்மா இருக்குது. பட் இந்த ட்ரெயின் வந்து இப்போதைக்கு ஒர்க்கிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சுற்றி ஒரு பார்க்கெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இயற்கை சார்ந்த அவ்வளோ அருமையாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டாங்க. வைகை அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டி முடிச்சிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஒன்றில் இந்த வைகை டேம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போதைய முதலமைச்சர் காமராஜர் அவர்களால் இந்த வைகை அணை வந்து திறக்கப்பட்டுள்ளது. வைகை டேம் கொள்ளளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு அடி. பட் எழுபத்தி ஒன்பது அடியிலே வந்தோடனே அந்த டேம் வந்து திறந்து வச்சுருவாங்க. பாதுகாப்பு கருதி எழுபத்தி ஒம்பது அடியிலே வந்து இந்த டேம் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. வைகை டேம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வந்து இந்த வைகை டேம் அமைஞ்சிருக்கு. பட் இந்த அணை வந்து ரொம்ப பெருசு. ஆனால் நம்ம மதுரை, விருதுநகர், சிவகங்கைக்கு போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிருச்சு. நீர் ஆதாரங்கள் வந்து இந்த நம்ம மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவ சிவகங்கை சாரி ராமநாதபுரம் முறை இது நீர் ஆதாரமாக வந்து இந்த வைகை டேம் இருக்குது. ஃபுல்லாமே வந்து கட்டுமானம் பார்த்திங்கன்னா கருங்கல்லால் அவ்வளோ அருமையாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மேலே வர நம்ம வந்து போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இப்போ வந்து பாதுகாப்பு கருதி இப்போ மேலே வந்து யாருக்குமே அலோடு கிடையாது. ஸோ டேம் தண்ணி இருக்கிற இடத்துக்கு மட்டும் இப்போ அலோடு கிடையாது. பட்டு சும்மா அங்கே ஒரு பார்க் மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதோட நம்ம மேலே போகலாம். இது வந்து வைகை அணை. அது குறுக்கே வந்து ஒரு சின்ன பாலம் மாதிரி கட்டி அந்த அருமையாக இருக்குது. இது தண்ணி நிறையா போச்சுன்னா இந்த பாதையில் வந்து நம்மளை அனுமதிக்க மாட்டாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வைகை டேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மெயின்டைன் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. நாங்கள் போன டைம் வந்து கூட்டம் இல்லை. ஸோ நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை டைம். அதனால் தண்ணி வந்து அவ்வளோ அருமையாக வந்து டேம் ஃபுல்லாமே நிறைஞ்சு உபரி தண்ணீர் வந்து வெளியேற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் தண்ணி நிறையா வந்து வெளியேறிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அந்த டேம் அருகில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன தான் அரசு வந்து எவ்வளோ தான் பண்ணி கொடுத்தாலும் நம்ம மக்கள் வந்து குப்பையை போடுறது போடுறாங்க, பிளாஸ்டிக் பொருளை போடுறது போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வைகை டேம் ஃபுல்லாமே சுற்றி பார்த்திங்கன்னா வெறும் குப்பைகளும் அந்த வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து கீழே போட்டு தான் வச்சுருக்காங்க. சுற்றுலா பயணிங்க போகிறீங்க நல்லது தான். பட் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. பாட்டில்லாம் குப்பையில் போடுங்க. குப்பை தொட்டி நிறையா வச்சுருக்காங்க. டஸ்ட்பின் அங்கே பக்கத்தில் நிறையாவே வந்து வச்சுருக்காங்க. அதில் போய் குப்பையை போடுங்க. ஸோ இது வைகை டேம் அந்த பக்கத்தில் இருந்து எடுத்த வீடியோ. பட் நான் மேலே போடுற வீடியோ வந்து இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
இந்த வைகை டேம் மேலே போகிறதுக்கு ஒரு படி வச்சுருக்காங்க. அந்த படியோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு படி இருக்குது. ஸோ வயதானவர்கள் கொஞ்சம் ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த படியில் வந்து கைப்பிடி கிடையாது, ஒரு ஆள் துணையோடு தான் ஏற வேண்டியதாகிடுச்சு. ஸோ வயதானவர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மேலே போகிற வீடியோவும் இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கடைசி வரையும் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் வைகை டேமை நம்ம சுற்றி எல்லாமே நம்ம பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நீ அவன் சொன்னது நம்புறியா? ம். இந்த முப்பத்தஞ்சு முப்பதுங்கிறல்ல, இவன் என்ன பிராடுத்தனம்னா அஞ்சு லட்சம் மீதம் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இந்த இடம் விற்றாங்க மிச்சம் முப்பது லட்சத்தை ஆட்டையை போட்டான் நான் நினைக்கிறேன். ஆமாம். உன் வீட்டுக்காரியோட அப்படின்னு சொன்னாங்க. அது பிறகு சரியாயிடுச்சுன்னாங்க.
ம். ஏமா ஏமா.